கோவை அரபிக் கல்லூரி ஏற்கனவே பயங்கரவாத அமைப்புக்கு பயிற்சி கொடுத்த இடமாக அது இருந்தது அப்படின்னு சொல்லி அங்கே சிலரை வந்து கைது செய்தார்கள் NIA. இன்னும் சொல்லப்போனால் கோவையில் நடக்க இருந்த அந்த குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்டவர்கள் இவர்களெல்லாம் அதில் தான் அங்கே பயிற்சி பெற்றார்கள். மூளை செலவு செய்யப்பட்டு இளைஞர்கள் தொடர்ந்து அங்கே பயிற்சிகள் கொடுக்கப்பட்டன. பல குற்றச்சாட்டுகள் அந்த கோவை அரபிக் கல்லூரி மேலே வைத்து பலரை கைதும் செய்தார்கள். அந்த NIA அவர்கள் மேலே வழக்கும் தொடர்ந்திருக்கார்கள். அதை நம்ம பார்க்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ வந்து அந்த அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் மற்றும் அவருடைய உதவியாளர் அப்படின்னு சொல்லி 2 பேரை இப்போ கைது செய்திருக்கிறார்கள். முகமது அலி அப்படிங்கிறவரையும் ஜவஹர் சாதிக் அப்படிங்கிற இருவரையும் இப்போ வந்து கைது செய்திருக்கிறது காவல்துறையினர். இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த கல்லூரியில் வச்சு தான் இந்த கிலாஃபத் ஐடியாலஜி முழுக்க மாணவர்களுக்கு இவர்கள் பரப்பியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆயுதம் ஏந்தி போர் புரிய, அதாவது பயிற்சி கொடுத்தது, அதை வந்து எதிராக உபயோகப்படுத்த சொல்லி கொடுத்தது, வயலன்ஸை உருவாக்குவதற்கு போன்ற மாதிரி மாணவர்களை மூளைச்சலவை செய்து இந்த பயிற்சிகள் எல்லாம் இங்கே தான் கொடுக்கப்பட்டன அப்படிங்கிற விஷயத்தையும் இன்னைக்கு அவர்கள் தெளிவாக இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க.
முதல்ல அந்த பிரச்சனை வந்த உடனே அங்கே வந்து ரைடு பண்ணாங்க. ரைடு பண்ணி ஒரு ஃபிசிக்கல் எஜுகேஷன் வாத்தியார் ஒருத்தர் முதல்ல கைது செய்யும் நேரத்தில் ஜவாஹிருல்லா அப்படிங்கக்கூடிய ஒரு எக்ஸ் சிமிங்கக்கூடியது இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்பு.
கைது செய்தார்கள்.
அந்த அமைப்பில் முன்னாடி இருந்தவர் இன்று அவர் ஒரு எம்எல்ஏயாக ஒரு அரசியல் கட்சி தலைவராகவும் இருக்கிறார். அவர் அந்த நேரத்தில் என்ன பண்ணார்னா, ஏதோ ஒரு ஆள் பண்ண தப்புக்காக அந்த பள்ளிக்கூடத்தை வந்து நீங்கள் குற்றப்படுத்துவதா, நீங்க பண்ணலாமா அப்படின்னு எல்லாம் ரொம்ப வேகமாக பேசினார்.
அந்த கல்லூரியவே நீங்க மூடுற சீல் வைக்கணும்.
இப்ப அங்க உள்ள முதல்வர் உட்பட பலரும் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இந்த ப்ரோபு டீப்பா போகக்கூடாது, அதோட கட் பண்ணிட்டு அது வெளியில வரணுங்கிறதுக்கு ஒரு அரசியல் ப்ரெஷர், ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும்ங்கக்கூடிய நோக்கத்துடன் ஜவாஹிருல்லா அன்று அதை சொன்னாருங்கக்கூடிய செய்தியை இதே ஸ்ரீ டிவியில நான் சொன்னேன். அப்ப நான் சொன்ன வார்த்தையை நான் இன்னும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கல்லூரி மட்டுமல்ல, இன்னும் பல கல்லூரிகள் இதைத்தான் செய்து வருகிறார்கள் என்பதையும் நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு எதை ஸ்ரீ டிவி அன்று சொன்னதோ இன்று என்னையே அந்த விஷயத்தை நிரூபித்து வருகிறது. இன்னும் நான் சொல்றேன், ஒரு யூனிவர்சிட்டி ஒன்று, பிரிஸ்டன் யூனிவர்சிட்டி அப்படிங்கக்கூடிய பேர்ல ஒன்று இருக்கு. அது ஆழ்வார்பேட்டை மையமாக வைத்து அது இருந்தது. இப்போ அது அங்கதான் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளாச்சு அவங்கள பத்தி நாம ஃபாலோ பண்ணி. அந்த யூனிவர்சிட்டி வந்து கிட்டத்தட்ட 40 இடங்கள்ல வந்து தமிழ்நாடு முழுவதும் பல கல்லூரிகள், அதில் பலது அரபிக் கல்லூரிகள், பல இடங்கள்ல அவங்க கோர்சஸ் நடத்துறாங்களாம். இந்த Preston university board of directors முன்னாடி இருந்தவர் தான் இந்த ஜவாஹிருல்லா
அதுல லெக்சரராக இருந்தார் அவர்.
இருந்திருக்கார். அந்த யூனிவர்சிட்டியை ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னா நம்ம அகில உலகமும் இன்றைக்கு வந்து ஒரு நோட்டட் பயங்கரவாதி என்று சொல்லப்படக்கூடிய ஒருத்தர் தான் அதுக்கு அதை ஆரம்பித்தவர்.
பிலால் பிலிப்ஸ்.
அவர் பெயர் பிலால் பிலிப்ஸ். யார் இந்த பிலால் பிலிப்ஸ் அப்படின்னு பார்த்தா ஒரு கரேபியன்ல இருந்தவர். அங்கிருந்து மதம் மாறி கனடாவில் சிட்டிசன்ஷிப் வாங்கி இப்ப கத்தார்ல இருக்காரு. அவர் தான் அதுக்குள்ள தொடக்க புள்ளி. அவர் பல நாடுகளுக்குள்ள அந்த பிலால் பிலிப்ஸ் போகக்கூடாது என்று அவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அது பல துலுக்க நாடுகள்லேயே அவருக்கு வந்து தடை. அவரு தொடங்குற யூனிவர்சிட்டி அந்த போர்ட் ஆஃப் டைரக்டரா இருந்தவர் ஜவாஹருல்லா, அவரால் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னது இந்த அரபிக் கல்லூரி. இந்த விஷயத்தை சொன்னேன் அன்னைக்கு. இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னா, இந்த
பிலால் பிலிப்ஸ்
இந்த பிலால் பிலிப்ஸுக்குள்ள இந்த யூனிவர்சிட்டி இருக்குல்ல, இந்த பிரஸ்டன் யூனிவர்சிட்டிக்கு கோர்சஸ் வச்சிருக்காங்களே, இதுக்கு வந்து ரெக்ரூட் பண்ணக்கூடிய ஒரு பணியை வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் கைடன்ஸ் செல் அப்படின்னு ஒரு அமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. அது நம்ம வட சென்னையில தான் அது இருக்கு.
இருக்கு. ஆமா,
இந்த அமைப்பு வந்து இதுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்சு சந்தோஷினி அப்படிங்கக்கூடிய ஒரு பெண்ணை மதம் மாற்றி ஒரு மதரசாவுக்கு அனுப்பி அந்த பொண்ணு ஒரு 70 பேரை மதம் மாற்றி இருக்காங்க. அங்க அந்த பொண்ணுக்கு கடும் டார்ச்சர்கள் கொடுக்கப்பட்டு அங்கிருந்து அந்த பொண்ணு வந்து தப்பி வந்த ஒரு சம்பவம் கூட நடந்திருக்கு. இந்த செய்தியும் நான் அன்னைக்கு சொல்லித்தான் சொன்னேன். இது ஒரு காலேஜ் மட்டும் கிடையாது, இது தமிழகம் முழுவதும் இது பரவி இருக்கிறது. அப்ப இதுல அவங்க என்ன சொல்றாங்க, கிலாஃபத் ஐடியாலஜி, ஆயுதங்களை பயன்படுத்துறது, இது எல்லாம் இவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் இப்ப NIA சொல்லக்கூடியது. இது எந்த அளவு இது உண்மை? இது இந்த ஒரு காலேஜ் மட்டும் இல்லை, எல்லா காலேஜிலும் எங்கெங்கெல்லாம் இந்த யூனிவர்சிட்டியோட இது இருக்கோ அங்க எல்லாமே ஏன் இது சோதனை செய்யப்பட வேண்டும், இதெல்லாம் வந்து மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்ங்கிறதுக்காக இதை சொல்றேன். நம்ம புளியங்குடியில ஒரு விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் முன்னாள் பொறுப்பாளரின் மரக்கடையின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அது தீப்பற்றி எரிந்தது. அது பெட்ரோல் குண்டு என்று சொல்லப்பட்டது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய கரி துண்டுகளை எடுத்து நம்ம சோதிக்கும் போது அது பெட்ரோல் இல்லாத பல விஷயங்களும் அந்த திரவத்தில் கலந்திருந்தது நமக்கு தெரிய வந்தது. அறந்தாங்கி பக்கத்தில் RSS அமைப்புக்காக கேம்புக்கு இடம் கொடுத்தவருக்குள்ள இதுலேயும் ஒரு தீ விபத்து என்று ஒரு வழக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அங்கேயும் பார்த்தாச்சுன்னா அந்த பேர்னிங் பேட்டர்னை பார்த்தாச்சுன்னா அது அந்த மாதிரி தெரியலை, ஒரு எலக்ட்ரிக் ஃபயர் மாதிரி தெரியலை. ஹெவி ஹீட் ஜென்ரேட் ஆயிருக்கு. ஸோ சம் ஃபாரின் எலிமெண்ட்ஸ் அதில் சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாங்கக்கூடிய ஒரு பயங்கரவாத அமைப்பு, அதன் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க தொடங்கினோன்னு ஒரு 20 சில்லற இடங்கள்ல தமிழ்நாட்டில் அந்த அமைப்பை சார்ந்தவர்கள், அப்புறம் இன்னைக்கு SDPI என்ற கட்சின்னு ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது அரசியல் கட்சி கிடையாது, இன்னொரு பயங்கரவாத இயக்கம். ஏன் இதுவரை இது தடை செய்யப்படவில்லை என்று எனக்கு இதுவரை தெரியவில்லை. அந்த அமைப்பினர் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே ஒரு 20 சில்லற இடத்துல ஹிந்து அமைப்பினர் மீது தாக்குதல் நடத்தினார்கள். அது எல்லாமே வந்து பெட்ரோல் குண்டு தாக்குதல், டீசல் தாக்குதல்னு தமிழ்நாடு அரசாங்கம் அதுக்கெல்லாம் ரிப்போர்ட்டை கொடுத்து முடிச்சுட்டாங்க.
ஆனால் ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, அதுல சில இடங்கள்ல இருக்கக்கூடிய மாதிரிகளை நம்ம பரிசோதிச்சு பார்க்கும்போது அதுலேயும் பெட்ரோல் இல்லாத திரவங்கள் இருக்கிறது. அதை நம்ம எதை கவனிக்கணும்னா, புளியங்குடி சவுத், அறந்தாங்கி பூக்கோட்டை மாவட்டம் பக்கம், இந்த பக்கம் ஈஸ்ட். நம்ம பொள்ளாச்சியில் ஒரு சாம்பிள் எடுத்தோம், அப்புறம் இன்னொரு சாம்பிள் நம்ம வந்து மதுரையில் எடுத்தோம். அப்புறம் அஸ்வத்தாமனுக்குள்ள ஆஃபீஸில் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் இதுனாங்க. கடைசியாக பார்த்தாச்சுன்னா பவர் பிளக் இன்டாக்டாக இருந்தது, வர்ற வழியில் இருக்கிற ஒயரில் தான் இருந்துச்சு. அதுலேயும் ஃபாரின் எலிமெண்ட் ஆடட்னு சொல்லி அதுலேயும் ரிப்போர்ட் வந்திருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா திசைகளிலும் இந்த மாதிரியான சஃபிஸ்டிகேட்டட் மெட்டீரியல்ஸ் அதை தாக்குதலுக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ இவங்க NIA-காரங்க சொல்ற மாதிரி ஆயுதங்களை ஏந்துவது, ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய பயிற்சி என்பது இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் கடைசி கிராமங்களுக்கு வரை கொண்டு செலுத்தப்பட்டுள்ளது என்பது இது வந்து இந்த டேட்டா நமக்கு அதை தெளிவுபடுத்துறது. அதனால இது வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். எனக்குள்ள வேண்டுகோள் என்ன, நான் மறுபடியும் சொல்றேன், கண்கட்டப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்றது இந்த நாட்டுல ரொம்ப சகஜமா போச்சு. அதனால இந்த ஒரு இன்ஸ்டிடியூஷன் மட்டும் இல்லை, அந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள லிஸ்ட் வேணும்னால் எப்போ வேணாலும் என்னையே என்னை தொடர்பு பண்ணுங்க, நான் உங்களுக்கு அந்த லிஸ்ட்டை தரேன். இதுல சம்பந்தப்பட்ட அமைப்புகள், சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. எப்போ வேண்டுமென்றாலும் என்னை தொடர்பு செய்து நீங்க வாங்கிக்கலாம். அந்த அனைத்து நிறுவனங்களிலும் அரசாங்கம் வந்து சோதனை இல்லைன்னா அதை கண்டினியூஸ் வாட்சில் வச்சிருக்கணும். இங்க எல்லாமே இந்த மாதிரியான ஐடியாலஜிக்கல் தான் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஏற்கனவே வட மாநிலத்தில் பீகார், உத்தரப்பிரதேசில் பல இடங்கள்ல பாகிஸ்தான் மதரசாவில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்தது.
சொல்லிக் கொடுக்குறார்கள்.
ஸோ இப்போ இங்கேயும் இதே மாதிரி வந்திருக்கு, கிலாஃபத் ஐடியாலஜி இவங்க பூத்திக்கிட்டு இருக்காங்கன்னு. ஸோ இப்போ இது தேசம் முழுக்க மட்டும் இல்லாமல் இதே மாதிரியான விஷயம் பிரான்ஸ்லேயும் சொல்லப்படுகிறது. ஸோ உலகம் முழுவதும் இந்த பேட்டர்ன் ரொம்ப சிமிலராக இருக்கிறது. அதனால NIAவின் இந்த கைது நடவடிக்கையை வரவேற்கிறோம். ஆனால் NIA இத்துடன் நிறுத்தி விடாமல் இந்த என்டையர் நெட்வொர்க்கையும் நீங்கள் வந்து முடக்காம இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது. நான் திருப்பியும் சொல்றேன், இது ஒரு ஃபண்டமெண்ட், ஒரு நபர், ஒரு அமைப்பு அல்ல. இங்க ஒட்டுமொத்த ஒரு ideology, it driving force itself is hatred.
S.
அதனால நீங்க அதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் இதற்கு ஒரு முடிவு என்பது வராது. இதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன்.